இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு கணவனும் மனைவி மாதாந்திர பட்ஜெட்டை சரிபார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது கணவன் சொன்னான், ஒவ்வொரு மாதமும் இந்த டெலிபோன் பில் அதிகமாகிக் கொண்டே போகிறது. நான் என்னுடைய நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ பேசுவதென்றால் என்னுடைய அலுவலகத்தில் இருக்கும் போனைத்தான் பயன்படுத்துகிறேன். வீட்டில் நீதான் பயன்படுத்துகிறாய் என்று சொன்னார். மனைவியோ, இல்லை இல்லை, நானுமே என்னுடைய அலுவலகத்தில் இருக்கும் போனை பயன்படுத்தி தான் பேசுகிறேன். நம்முடைய மகன்தான் அவர் நண்பர்களிடத்தில் பேசியிருப்பார் என்று அந்த மனைவி சொன்னாள். உடனே மகனை அழைத்து கேட்டார்கள். மகனோ, இல்லை அப்பா, என்னுடைய நிறுவனம் எனக்கு தனியான ஒரு கைபேசியை கொடுத்திருக்கிறது. அதற்கான ரீசார்ஜும் என்னுடைய நிறுவனமே செய்கிறது. ஆகையினால் நான் இதை எடுத்து பேசவில்லை என்று சொன்னான். அப்படியென்றால் எப்படி இவ்வளவு கட்டணம் வரும்? அப்போது மகன் சொன்னான், அடிக்கடி நம் வீட்டு வேலைக்கு ஒரு மக்கா பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று. இவர்களுக்கு ஆச்சரியம். உடனே வீட்டு வேலைக்கு வரக்கூடிய அந்த பெண்மணியை அழைத்து கேட்டார்கள், நீ எங்களுடைய போனை எடுத்து பேசுகிறாயா என்று. அதற்கு அந்த பெண்மணி சொன்னால், ஆம் ஐயா, நீங்க உங்களுடைய நிறுவனத்திலேயே நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலேயே உங்கள் தேவைக்கு தகுந்தாற்போல் பேசிக் கொள்கிறீர்கள் அல்லவா? நானும் உங்கள் இல்லத்தில் இருக்கின்ற போனை பயன்படுத்தித்தான் என் உறவுகளிடமும் நட்புகளிடமும் பேசுகிறேன். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டார். அது எப்படி என்னுடைய போனை நீ பயன்படுத்தலாம் என்று மீண்டும் அந்த கணவன் அதட்டினான். அதற்கு அந்த மனைவியும், ஆமாம் ஆமாம், எங்களுடைய போன், நீ எப்படி எங்கள் அனுமதி இல்லாமல் கட்டலாம்? நீ பேசுவதற்கு நான் கட்டணம் செலுத்த வேண்டுமா என்றாள். இந்த வேலைக்கார பெண்மணி மௌனம் காத்தாள். உடனே அங்கு மகன் தலையிட்டான். இது என்னப்பா நியாயம்? நீங்கள் பணிபுரிகின்ற இடத்தில் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் யாருடைய அனுமதியும் இல்லாமல் பேசிக்கொள்ளலாம். ஆனால் நம் வீட்டில் பணிபுரியவர் நம் வீட்டில் இருக்கும் போனை பயன்படுத்தக்கூடாதா? அடுத்தவர்களுக்கு எவ்வளவு விரயமாகும் என்று நாம் யோசித்ததே இல்லை. நமக்கு நஷ்டம் என்றால் மட்டும் இவ்வளவு கோபமும் ஆத்திரமும் வருகிறதே என்று சொன்னவுடன் பெற்றோர்களுக்கு அப்போது உரைத்தது, தன்னுடைய மகன் எடுத்துச் சொல்லித்தான் இந்த நியாயம் தர்மமும் நமக்கு புரிய வேண்டிய சூழலில் இவ்வளவு சுயநலமாக இருந்திருக்கிறோமே என்று. ஆகையினால் பிறர் பொருளோ நம் பொருளோ, பிறருடைய பணமோ நம்முடைய பணமோ அளவறிந்து தேவைக்கு பயன்படுத்த வேண்டும். அடுத்தவர்கள் தானே என்று அள்ளி கொட்டினால் இப்படித்தான் நம்முடைய பொருளும் வேறு ரூபத்தில் வெளியே போகும் என்பது உண்மை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.